ஒவ்வொரு மனித செயல்பாட்டிற்கும் அதன் சொந்த நோக்கம் இருக்கிறது. அப்படியானால் சபைக்கு செல்வதின் நோக்கம் என்ன? நமது விசுவாசத்தின் இலக்கு என்ன? உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். நமது ஆத்துமாக்களின் ரட்சிப்புதான் நமது விசுவாசத்தின் இலக்கு என்று வேதாகமம் சொல்கிறது. நாம் ரட்சிக்கப்பட தவறினால் நம் பாவங்களின் விளைவாக நம் ஆத்துமாக்கள் நரகத்தில் மரிக்கும் ஆபத்தில் இருக்கும். நம் ஆத்துமாவின் ரட்சிப்பு என்பது நித்திய மரணம் மற்றும் நரக வேதனையிலிருந்து விடுவிக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெறுவதாகும். நாம் நித்திய நரகத்திற்கு விதிக்கப்பட்டிருந்தோம். ஆனால் தேவன் நமக்கு நித்திய ஜீவனை வாக்குத்தத்தம் செய்தார். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். எனவே நம் விசுவாசத்தின் இலக்கு நித்திய ஜீவன் என்று நம்மால் சொல்ல முடியும். அப்படியானால் நம் இரட்சகராகிய இயேசு நாம் நித்திய ஜீவனை பெறும்படி நம்மிடம் என்ன செய்ய சொன்னார்? அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவனில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். நாம் நித்திய ஜீவனை பெற இயேசுவின் மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ண வேண்டும். எனவே எப்படி நாம் இயேசுவின் மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ண முடியும்? இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து, இது பஸ்காவின் அப்பம், என்னுடைய சரீரமாய் இருக்கிறது. இது பஸ்காவின் திராட்சரசம், பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. இயேசு பஸ்கா அப்பத்தை தமது சரீரம் என்றும் பஸ்கா திராட்சரசத்தை தமது இரத்தம் என்றும் குறிப்பிட்டார். புதிய உடன்படிக்கையின் பஸ்காவை ஆசரிப்பவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஏனென்றால் அவர்கள் இயேசுவின் மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறார்கள். எனவே நம் விசுவாசத்தின் இலக்கான நித்திய ஜீவனை பெற்று பரலோக ராஜ்யம் பிரவேசிக்கும்படியாக இயேசுவும் அவருடைய சீஷர்களும் செய்தது போல நாமும் பஸ்காவை ஆசரிக்க வேண்டும்.